ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. இந்த sevvai peyarchi palangal எப்போ நடக்க போகிறது, எப்படி நடக்க போகிறது, எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு போக போகிறது, எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பல பேருக்கு ஆவலோடு நீங்கள் காத்துன்னு இருக்கீங்க. இப்போது செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கார். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 2025 வருடம் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி அன்று செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால சில பல சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது சண்டை சச்சரவுகள்லாம் அமைதியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் பல பேர்த்துக்குள்ளார ஒத்துமைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதுவரை இருந்து வந்த ரிஸ்கெல்லாம் குறையும். ஸோ ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே நம்ம தனிப்பட்ட ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாய் வந்து பூமிக்காரகன்னு பேர், பௌமன்னு பேர். பூமிக்கு வந்து பௌ அப்படின்ட்டு ஒரு பேர் உண்டு. இந்த பூமிக்காரகன் ஆகிய செவ்வாய் உங்களுக்கு சகோதர காரணங்களும் கூட. குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் உங்களுக்கும் உங்கள் பங்காளிகளுக்குள்ளும் சண்டை வருதுன்னா இந்த செவ்வாய் தான் காரணம். ஸோ இப்போ செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்கள் பங்காளி சண்டையில் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பங்காளி சண்டையினால் சொத்து இழந்து ஆரோக்கியம் இழந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. பல பேர்த்துக்கு இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தாருன்னா ஜாதகத்தில் ஆரோக்கியத்தில் குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த செவ்வாய் நமக்கு முக்கியமான பங்காற்றக்கூடிய வகையில் இருக்கார். நிலத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய். அதனால் நிலம் நமக்கு அமையணும், சொந்த வீடு அமையணும்னா செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடு அமையும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு இப்போ கோச்சார் ரீதியாக பெயர்ச்சி வரப்போகிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு போக போறாரு. இதனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். மிதுன ராசி நண்பர்களுக்கான sevvai peyarchi palangal. லாபஸ்தானாதிபதி, பொதுவாக லாபஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி எல்லாம் அவ்வளவு நல்ல விஷயத்தை பண்ண மாட்டாங்க. ஸோ லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியிலேருந்து 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு, குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு எந்த விதமான பயனும் ஏற்படாத சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இதில் ஏதாவது சரி நெகட்டிவே சொல்கிறீங்களே சார், பாசிட்டிவ் இல்லையான்னா பாசிட்டிவையும் சேர்த்து தான் சொல்கிறேன் இந்த தடவை. ஏன்னா பாசிட்டிவ் நிறையா இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் வீட்டு அதிபதி நீச்சம் அடையிறதுனால கடன் பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இத்தனை நாளாக நீங்கள் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருப்பீங்க, இல்லை MBBS முடிச்சிருப்பீங்க, அது படிக்கிறதுக்கு லோன் வாங்கியிருப்பீங்க. அந்த லோன் வாங்கக்கூடிய அந்த லோனை இப்போ அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகள் உங்களுக்கு அலுவலக எதிரிகள், தொழில்முறை எதிரிகள்லாம் நிறைய பலத்தோடு இருக்காங்க. அவர்கள்லாம் இப்போ அடங்கி செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு நல்ல பக்க பலமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் வந்து இந்த முதல் மாதம் ஏப்ரல் 3லேருந்து மே 14 வரைக்கும் உங்களுக்கு நண்பர்கள் மறைமுக பலன்களை தான் கொடுப்பாங்க. மே 14 குரு பெயர்ச்சி ஆனதற்கு பிறகு உங்களுக்கு நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தி உறவுகளுக்குள் ஏற்பட்ட பகைமை உணர்வை மறக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். இவருடைய பார்வை பலம் அப்படின்னு சொன்ன கேட்டேன்னா, அதாவது செவ்வாயுடைய பார்வை பலம் 4, 7, 8 ஆகிய பார்வை தான் இருக்கு. நான்காம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால வியாபாரிகளுக்கு சற்று முன்னேற்றமான செயல்பாடுகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். ஆனால் சட்டு சட்டுன்னு வார்த்தையை விடுறீங்க, அதை மட்டும் குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதிரிகள் உங்களிடம் பெருசாக வாலாட்ட மாட்டாங்க, பட் இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தையுடன் அனாவசிய வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி உறவினர்களிடமும் இது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் வார்த்தை சண்டை போடுவதை தவிர்ப்பது நல்லது. வாக்குவாதம் பண்ணுறது தவிர்க்கிறது நல்லது. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் இத்தனை நாளாக கடந்த ஒரு 2 மாசமா 3 மாசமா பார்த்தீங்கன்னா உங்கள் மூஞ்சில எள்ளும் கொள்ளும் வெடிக்கிற அளவுக்கு அப்படியே பதட்டம், டென்ஷன், கோபம், இரிட்டேஷன், என்னால் முடியலேங்கிற வெறி அப்படி இருந்தது. ஆனால் இதெல்லாம் இப்போ போகிறது. இப்போ எப்படி ஆகும்னா, அடுத்தவங்களை பேசி அடுத்தவங்க கிட்ட சண்டை போடுவீங்களே தவிர ஃபேஸில் வந்து அந்த கோபத்தை காட்டிக்க மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு யாரிடமும் பகைமை உணர்வு ஏற்படாது. அடுத்தவங்களை கிண்டல் பேச்சு, நக்கல் பேச்சு, அவங்கள குத்துற மாதிரி பேசுறதெல்லாம் உங்ககிட்ட சாதாரணமாக இருக்குது. லாபஸ்தானாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால வருமானத்தில் சற்று தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 6, 11 கூடிய அதிபதியான செவ்வாய் நீச்சம் அடைவதன் மூலமாக உங்களுடைய லாபம் குறைகின்ற நேரம். அதனால வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடுமையான உழைப்பு இருக்குமே தவிர அதுக்கேற்றாற் போல வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுவது நல்லது. குறிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் அண்ணன் தம்பிக்கிட்டேயோ அக்கா தங்கக்கிட்டேயோ அனாவசியமாக சண்டை போடுறதை நிறுத்துங்க. பங்காளி சண்டை கோர்ட்டு வரைக்கும் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு வார்த்தைகளில் சற்று உஷ்ணம் அதிகரிக்கும். அதனால் எதிரிகளுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. கூட இருக்கிறவங்க, கூட பிறந்தவங்க, உங்களுக்கு கீழே வேலை பண்ணுறவங்களெல்லாம் அவர்கள் உங்களை எதிரியாக பாவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த 2 மாசத்துல உறவுகளுடன் பகைமை உணர்வை பாராட்டாமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணணும். அப்படி பகைமை உணர்வோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டமே தவிர, உங்கள் குடும்பத்துக்கு தான் நஷ்டமே தவிர அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஸோ இந்த ஏப்ரல் டு ஜூன் மிதுன ராசிக்கு உண்டான பரிகாரம், செவ்வாய் பெயர்ச்சிக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ற பார்த்தேன்னா, வள்ளியை மணந்த, அதாவது மலை மேல் இருக்கும் முருகன் எந்த இடமா இருந்தாலும் சரி, ஒரு குன்று இருக்கு, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் எடுக்கும் இடம்னு குவளையற்றோர்கள் சொல்லியிருக்காங்க, அதாவது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. குன்றிலிருக்கும் முருகனை வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய வாய்ப்பை அந்த முருகன் ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றி மேலும் விவரங்கள் அறியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான டீட்டெயில்ஸை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள், லீகல் பிரச்சனைகள், இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பினை இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அடியேன் நம்புவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.